கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பொதுவா கடகராசி அப்படின்றது கால புருஷ தத்துவத்தின் நான்காவது ராசி எப்பொழுதுமே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குடும்பத்து மேல அதிகமா அக்கறை காட்டக்கூடிய ராசி ஒரு அன்பான குணம் கடகம் அப்படின்னாலே பாசத்துக்கு உகந்த ராசி நீங்க பாசத்தை கொடுத்தா டபுள் மடங்கா அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் ஒரு நல்ல ராசி அன்ப காமிச்சே எல்லா காரியத்தையுமே சாதிச்சுக்கலாம் இதுதான் வந்து ராசி கண்ணியம் கட்டுப்பாடு ஒரு லட்சியத்தோட இருப்பாங்க யார் எது சொன்னாலும் கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய லட்சியத்தை அடையணும் அப்படின்றதுல குறிக்கோளா இருப்பாங்க இவங்க வந்து நான்காவது ராசி அப்படின்றதால ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க குடும்பத்தை நம்ம நல்லா பார்த்துக்கணும் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும் ஒரு பத்து பேருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும் இது எல்லாமே வந்து இந்த கடகம் தான் என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க இது மட்டும்தான் உங்களுடைய வீக்னஸ் எந்த வேலை கொடுத்தாலுமே அதை வந்து சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க இப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது இதை வந்து நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க இந்த மாதம் இறுதிக்குள் இந்த வருஷத்திலேயே இரண்டு முறை தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறாரு ஒன்று ரிஷபத்துல ஒன்று துலாம் ராசியில இப்போ துலாம் ராசியில ஆட்சி பலம் உங்க ராசியில குரு இருக்காரு அப்போ இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க ஒரு மனிதனுக்கு ஆசையை கொடுக்கக்கூடியது கூடியது ஆடம்பரமா இருக்கணும் நம்ம ரொம்ப வசதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நினைக்க வைக்கிறதே சுக்கிர பகவான் தான் மெயினாக வந்து இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா கூட அதுவும் சுக்கிர பகவான் தான் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு கவர்ஜி இசை கலை பொழுதுபோக்கு நம்ம போடுற ட்ரெஸ் முதற்கொண்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான் இனிப்புக்கு உகந்தவரும் சுக்கிர பகவான் தான் இதற்கெல்லாம் சுக்கிர பகவான் வராரு அப்போ அவர் வந்து உங்களுக்கு எத்தனாவும் வீட்டு அதிபதி ராசியில இருந்து நான்காம் வீட்டு அதிபதி எதுக்காக நான் உங்களை இதை கேட்க சொல்றேன் அப்படின்னா நாலாம் வீட்டுல உங்களுடைய வீடு வண்டி வாகனம் அம்மா நல்லா தெரிஞ்சுக்கோங்க நான்காம் இடத்துல இதுதான் இருக்கு குடும்பம் நான்காம் இடத்துல எல்லாமே இருக்கு பயணங்கள் எல்லாமே நான்காம் இடம்தான் தான் அப்போ நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்க ஒழுக்கமானவனா ஒழுக்கம் இல்லாதவனா நான்காம் இடத்த தான் சொல்லுவோம் ஜாதகத்திலயும் நான்காம் இடம் நல்லா இருக்கணும் இப்போ இந்த இடத்துலயும் நான்காம் இடம் நல்லா இருக்கணும் அதை விட என்னன்னா லாபம் மதிப்பு மரியாதை லாபம் இன்கம் எல்லாமே வந்து பதினோராம் இடம் தான் பதினோராம் இடம் இதை விட உங்களுக்கு சிறப்பா இருக்கா மேல் படிப்பு பட்ட படிப்பு நீங்க உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட இடத்துல வருவீங்க உங்களுக்கு அதிபதி இதை மாதிரி இடத்துக்கு சு எதை பதியும் சுக்கிர பகவான் தான் வந்து இப்போ சொந்த வீட்டுல இருக்காரு உங்களுக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு அதையும் நீங்க வந்து பாத்துக்கோங்க கண்டிப்பா வந்து கடகராசி என்பவர்களுக்கு சுக்கிர திசை வரும் அது நல்லதா கெட்டதா அப்படின்றத உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க அது மாறவே மாறாது உங்களுக்கு நான்காம் இடத்துல ஆட்சி பலம் நான்காம் இடத்துல இருந்து அவர் பத்தாம் இடத்தம் பட்டம் இந்த மாதிரி பதவி இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகுது இப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு கெட்டதுன்னு ஒண்ணும் கிடையவே கிடையாது கடகராசியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக நீங்க வந்து கவலையில இருக்கீங்க நல்ல ஒரு வேலை இல்லை அப்படின்னு வேணா நீங்க கவலையா இருக்கலாம் நீங்களுடைய உழைப்புக்கேத்த ஊதியம் வந்து கிடைக்க கிடைக்கிற அளவுக்கான வேலை இல்லை அதாவது இது எல்லாருக்கும் இல்லை இந்த தசா புக்தி இந்த கடன் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து அனுபவிக்கிறீங்க இப்போ மே மாதத்துல இருந்து நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க நிறைய பேர் கடன் அனுபவிக்கிறீங்க நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும் இப்படி இந்த கடகராசி அன்பர்கள் நகையை கூட அடகு வச்சிருப்பாங்க பணத்தை வந்து வேற ஒருத்தவங்களுக்காக ஜாமீன் போட்டு மாட்டியிருப்பீங்க இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் படிப்புலையும் ஒரு மந்தத்தன்மை நிறைய பேர் வந்து வீடு கட்டி பாதையிலேயே வந்து நிறுத்தி நிறுத்தி வச்சுருக்காங்க இந்த ரெண்டு மூணு மாதமாக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த கடகராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க வருமானம் பொருளாதாரம்னு எல்லாத்துலேயும் ஒரு தடை வந்து இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்துருப்பாங்க ஏன்னா இந்த கடகராசி என்பர்களுக்கு கடந்த இரண்டு மாத காலமாகவே இப்படி தான் இருந்துச்சு இப்போ உங்கள் வாழ்க்கையிலே எல்லாமே மாறப்போகுது ஏன் மாறுது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா அதுதான் வந்து சுக்கிர பயிற்சி அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிலேயே குரு இருக்காரு நான் இருக்கேன் உனக்கு ஏன்னா உங்க ராசி எப்பயுமே குரு வந்து நல்ல கிரகம் ஒன்பதாம் அதிபதி வாக்கிய கிரகம் அதை விட சுக்கிர பகவான் நாளில் ஆட்சி பலம் செவ்வாய் ஆட்சி சுக்கிரன் ஆட்சி குரு உச்சம் சரியான ஒரு நல்ல நேரம் கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வெற்றியை யாராலையுமே தடுக்க முடியாது அணையை போட்டாலும் அணையை உடைச்சிட்டு ஜெயிக்க தான் பார்ப்பீங்க ஏன்னா கண்டிப்பாக ஜெயிக்க பிறந்தவங்க கடகராசியில பிறந்தவங்க ஜெயிக்க பிறந்தவங்க எதுக்காக பயப்படுறீங்க எதுக்காக உங்களுடைய கற்பனையை வெளியே கொண்டு கொண்டு வர மாட்டீங்க இந்த பூமியில மனிதராக பிறந்த எல்லாருக்குமே வந்து கர்மா இருக்கத்தான் செய்யும் நம்ம எப் எப்படி எப்படி ஜெயிக்கணும் எந்த எந்த கோவிலுக்கு பரிகாரம் செய்யணும் உங்க வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்க கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும் முதல் பலனே வீடு கட்ட முடியல கட்டணும்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பா வந்து பூமி பூஜை நீங்க போட போறீங்க வீடோ இடமோ இல்ல வண்டி வாகனம் ஏதாச்சும் பழுது இருந்துச்சு இல்ல குடும்பத்துல செலவு அப்படின்னா கூட இந்த கடகராசி என்பர்களுக்கு இது எல்லாமே சரியாக போகுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வீடு வண்டி வாகனம் இல்ல அம்மாவுக்கு உடல் உதவி செய்யறதுக்கு மருத்துவ செலவு நிறைய வந்து நீங்க பண்ணிட்டீங்க கடந்த இரண்டு மாத காலமா இல்ல சளி தொந்தரவு மார்பு சளி தொந்தரவு இதை மாதிரி நீங்க ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமா பண்ணிருப்பீங்க இந்த கடந்த இரண்டு மாசமா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் வந்து இந்த கடகராசி அன்பர்கள் ரொம்பவே அனுபவிச்சுட்டீங்க இப்போ இந்த உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சரியாக போகுது நீங்க வீடு வந்து கட்ட போறீங்க இல்ல ஏதாவது உங்களுக்கு வந்து சொத்து ஸ்தானம் பத்தாமிடும் அப்படின்றதால ஏதாவது ஒம்பு வழக்கு இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து இந்த காலகட்டில சரியாகும் நாளும் வந்து சொத்து அப்போது அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும் நீங்கள் வந்து மேல் படிப்பு பட்ட படிப்புலாம் படிக்கலாம் இந்த சிக்கிற பயிற்சி இந்த நவம்பர் மாதம் முடிகிறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் தைரியமாக எழுதலாம் நவம்பர் டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு வேலைக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு பொருளாதார வளர்ச்சியும் நல்ல நிலைமைக்கு நீங்கள் போக போகிறீங்க கட் நீங்கள் நகை அடக்க வச்சிருந்தா அந்த நகையை திருப்பீங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க ரொம்ப ஒரு தடை அவமானம் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும் ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த சிக்கிர பயிற்சியில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் இருக்குது ப்ரமோஷன் உங்களுக்கு காத்திருக்கு நான் அடித்து சொல்லுவேன் ப்ரமோஷன் ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு உச்சத்தில் இருக்காரு நான்காம் அதிபதி உங்களுக்கு வேற வேலையில் ஒரு பெரிய லெவலில் இருக்கும் ஏன்னா இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது இதான் ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது எப்போ ஏற்பட்ட வழக்காக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சரியாக போகுது இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு லாட்ரி அடிக்க போகுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும் மெக்கானிக்கல் இரும்பு சார்ந்தது ரியல் எஸ்டேட் இல்லை பெயிண்ட் பிஸ்னஸ் வண்டி வாகனம் தொழில் எல்லாருக்குமே வந்து நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் கெட்டதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லதை மட்டும் நீங்க செஞ்சீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் பெண்களுக்கெல்லாம் சிறப்பாகவே இருக்கு முதல்ல வந்து இந்த கடக ராசியில புனர்பூசம் நட்சத்திரம் ரொம்ப பொறுமையான குணம் ஒரு சாந்தமான குணம் பொய் சொல்ல தெரியாது ஏமாத்த தெரியாது நல்ல ஒரு அறிவாற்றல் பயங்கரமான திறன் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க அப்போ உங்களுடைய கஷ்டம் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்கும் விரைய செலவு தடுமாற்றம் வாழ்க்கையில பிரச்சனை குடும்பத்துல பிரச்சனை எல்லாமே குழப்பத்துல போய் என்ன வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து போயிட்டீங்க இல்லைங்களா இந்த புனர் பூசத்துட்டு இருக்காருங்க ஒரு சில பேருக்கு சரி சரியில்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்போ இது எல்லாமே டோட்டலா மாதிரி போகுது குருவும் வர்றதால நல்ல வேலை உத்தியோகம் வெளியூர் வெளிநாடு படிப்பு கல்வி கடன் பிரச்சனை சரி பண்றது உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது எந்த தொழிலையும் ஒரு வெறும் வெற்றி கிடைக்க போகுது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு ஜெயிக்கிறதுக்கான நேரம் உணர் பூசத்துக்கு நல்ல நேரம் நீங்க பயன்படுத்திக்கோங்க குரு நல்லா இருக்கணும் சிக்கரன் நல்லா இருக்காரு அப்படின்னா தான் டாப்ல இருக்கீங்க அப்போ அடுத்தது பூசம் நட்சத்திரம் எதற்குமே நீங்க பயப்படாதீங்க ஆட்சி படிச்சிருச்சு இந்த இந்த நட்சத்திரத்தை ஏன்னா நண்பர்கள் தொழில் வேலைன்னு நீ கஷ்டம் சொல்ல முடியாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை அப்படின்ற குழப்பத்துக்கு தடுமாற்றத்துக்கு போயிட்டு ஒரு தடுமாற்றத்திலேயே இருந்தீங்க இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிம்மதியில்லாத தன்மையில இருந்தீங்க இப்போ எல்லாமே வந்து டோட்டலாக சரியாக போகுது வீடு இடம் வண்டி வெளியூர் வெளிநாடு படிப்பு கல்வி எல்லாமே வந்து இந்த பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு இப்போது தசாபக்தி மட்டும் நல்லா இருந்துட்டா குரும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் சிறப்பான யோகம் சுப செலவு சுபகாரியம் நீங்கள் என்ன விஷயம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த தொழிலை நீங்கள் எடுத்து பண்ணலாம் ஆ அடுத்து ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலிங்க இவங்களை மாறி யாருமே வந்து ஒரு அறிவான குணம் திறமையான குணம் டேலண்ட்டாக வந்து இருக்க முடியாது ஏன்னா இந்த ஆயிலியம் நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பயுமே கற்பனை வளம் மிகுந்தவங்களா இருப்பாங்க ரொம்ப அறிவு சார்ந்த விஷயத்தோட இருப்பாங்க வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நேரம் இவங்களுக்கு வந்துடுச்சு ஏன்னா புதன் வந்து வக்ரமாயி எல்லா பிரச்சனையும் வந்து வீடு கட்ட இடம் வாங்க பூமி வாங்க ஒரு மனக்குழப்பத்தில் உங்களை தள்ளிட்டாரு ஏன்னா இந்த ஆயுள நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்குது ஆனால் இது எல்லாமே சரியாகி குழந்தை பாக்கியம் சுப செலவு எல்லா வேலை உத்தியோகம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதில் ஒரு சுப செலவு ஒரு சுப காரியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானின் கிரக பயிற்சியில கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாக தான் இருக்க போகுது இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது முதன்முறையா நீங்க நம்ம சேனலில் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி